பால் அபிஷேகம் செய்து கடவுள் போல வழிபடப்படும் bus stand Baba.
PhD பண்ணுறேன்னு ஒரு எய்ம் இருந்தது. வெளிநாட்டுக்கு தீசஸ் அனுப்பணும். வெளிநாட்டுக்கு அமிச்சா மேக்ஸிமம் 1 இயர் ஆகும். ஆனால் என்னோட தீசஸ் வந்து நான் பாபாட்ட ஆசீர்வாதம் வாங்கி தான் அமிச்சேன். எனக்கு 1 மந்த்லேயே வந்துடுச்சு.
வேலூரில் ஆச்சரியப்படுத்தும் bus stand Baba.
Marmam.
Vellore பழைய பேருந்து நிலையம் அருகில் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த ஒரு விழா நம்மை ஆச்சரியப்படுத்தியது. பஸ் ஸ்டாண்ட் பாபா என்பவருக்கு நடந்த குரு பூர்ணிமா விழாதான் அது. அந்த திருமண மண்டபத்தில் ஏராளமான பக்தர்கள் கூடியிருக்க மேடையில் அமர்ந்திருந்தார் ராம்ஜி பாபா என்கிற அந்த பஸ் ஸ்டாண்ட் பாபா. தலையில் பால் குடங்களை ஏந்தியபடி ஆண்களும் பெண்களும் வரிசையாக வந்து கொண்டிருந்தார்கள். பஸ் ஸ்டாண்ட் பாபாவின் கால்களை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குகிறார்கள். பஸ் ஸ்டாண்ட் பாபா அமர்ந்திருக்கும் இடத்தின் அருகில் அவரது உருவச்சிலை வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலையின் பாத அமைப்பு பெரிதாக காண கிடைத்தது. பால் குடங்களை எடுத்து வந்தவர்கள் பாபாவின் அந்த உருவச் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்தார்கள். அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பால் வழிந்து கீழே வைக்கப்பட்டிருந்த பாத்திரத்தில் சேகரமாகிறது. அந்த பாலை எடுத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக பாத்திரங்களிலும் பாட்டில்களிலும் நிரப்பிக் கொடுக்கிறார்கள். மேடை மீது ஏறிய அவருக்கு சால்வைகளை போர்த்துகிறார்கள். அனைத்தையும் எந்தவித ஆரவாரமும் இன்றி பார்த்தபடியே இருக்கிறார் பஸ் ஸ்டாண்ட் பாபா. இவ்வளவு மக்கள் கூட்டம் இங்கே திரண்டு இவருக்கு இந்த குரு பூஜையை நடத்துவது ஆச்சரியமாக இருந்தது. உச்சகட்டமாக பஸ் ஸ்டாண்ட் பாபாவிற்கு மாலை அணிவித்து அலங்காரம் செய்து அவரது கால்களில் பலவிதமான அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. பால், சந்தனம், மஞ்சள், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பலவித அபிஷேகங்கள் இந்த பெரியவரின் கால்களுக்கு செய்யப்பட்டன.
பிறகு பூஜையும் நடந்தது. ஒரு பெண்மணி பஸ் ஸ்டாண்ட் பாபாவிற்கு நெடுநேரம் விசிறியால் வீசிக் கொண்டிருந்தார். இந்த மக்கள் இவரை கொண்டாடுவது ஒருபுறம் இருக்க, படுத்த சாமியார் ஒருவரும் பஸ் ஸ்டாண்ட் பாபாவிடம் வந்து ஆசிர்வாதம் வாங்கியது ஆச்சரியமாக இருந்தது. அவரிடம் பேசிய போது தனது பெயர் ரிஷிகேஷ் சுவாமிகள் என்றும் 10வது ஆண்டாக பஸ் ஸ்டாண்ட் பாபாவிற்கு குரு பூர்ணிமா நடக்கிறது என்றும் கூறினார். அத்தோடு பஸ் ஸ்டாண்ட் பாபாவிற்கு கோட்டை சித்தர்தான் குரு என்றும் கூறினார்.
வேலூர் கோட்டையிலே கோட்டை சித்தர் என்று ஒருவர் இருந்தார். அந்த கோட்டை சித்தருடைய ஆசீர்வாதம் பெற்று பஸ் ஸ்டாண்ட் பாபா அவர்கள் பழைய பஸ் ஸ்டாண்டில் இருப்பார்கள். அதை விட்டால் தெற்கு போலீஸ் ஸ்டேஷன் அந்த பக்கத்திலே இருந்தும் அருள்பாலிப்பார்கள். ஆக சாமி அவர்கள் இருந்து இங்கே பிரபலமடைந்தது பழைய பஸ் ஸ்டாண்டில். ஆக அவர்கள் கோட்டை சித்தருடைய ஒரு சீடர் என்று கூட சொல்லலாம். கோட்டை சித்தர் என்பவர் நீண்ட காலமாக இருந்து கோட்டையிலேயே இருந்து அங்கிருந்து அருள் பாலித்து வந்திருந்து அவரிடம் சாமி அடிக்கடி வருவார். நாங்களெல்லாம் அப்பொழுது ஒன்றாக இருந்தோம், சாமியுடன் இருந்தோம். அது கோட்டை சித்தருடன் இருந்தோம். இமயமலை ரிஷிகேசில் 2 ஆண்டுகள் குருகுலமாக சிவானந்த ஆசிரமத்தில் இருந்தோம். அந்த இடத்துல இருந்ததுனால நமக்கு ரிஷிகேஷ் சாமி என்றும் நம்முடைய எழுதுவார்கள். ரிஷிகேசாமி என்று சொல்வார்கள். திருவலம் ரிஷிகேசாமி என்று குறிப்பிடுவார்கள்.